இப்போ இவங்க விக்கல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவர் ஓகே தான். பட் எல்லா இடத்துலையுமே நீங்க பாருங்க, அவர் என்டர்டைன்மெண்ட் பண்றேன்னு சொல்றாரு, எந்த என்டர்டைன்மெண்ட் பண்றாரு?
உள்ள நல்லா தான் பண்றாங்க. இல்ல வந்து இவங்க சொல்லி அனுப்புறாங்களா? ஒண்ணுமே புரியாம இருக்கு இந்த பிக் பாஸ் ஷோ.
இல்ல ப்ரோ, என்னன்னா அதை பிளான் பண்ணி தான் உள்ள அமைச்சிருக்காங்க, ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல. இப்போ நீங்க எஃப்ஜே சொல்றீங்க ப்ரோ, எஃப்ஜே வந்து கேப்டன் ஆகலன்னா வெளியே போயிடுவாரு. பார்வதி கிளீன் ஸ்கெட்ச், ஏன்னா அன்பு டீம் பிடிக்காது.
அதான் அந்த சண்டையில சொல்லிட்டாங்க. ஆ.
Kamarudin வந்து பக்கத்துல உட்காரும் போது திவ்யா கணேசன் 2 ஸ்டெப் நடந்து போய் நான் பார்த்திருக்கேன். நேத்து கூட பார்த்தேன்.
ம், ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் அப்படி பண்ணலாம் கிடையாது. அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு. அவங்க அம்மா ரீசெண்டா ஒரு 4-5 மந்த் தான் இறந்தாங்க. அவங்க அக்கா மட்டும்தான் இருக்காங்க
Kamarudin வந்து யார் வந்து டஃப்பான பிளேயரா இப்போ இவர் சூப்பரா விளையாடுறாருப்பா, பரவாயில்லப்பா, ஜென்யூனா இருக்காங்க. இவங்க சூப்பரா விளையாடுறாங்க. இவருக்கிட்ட Kamarudin கொஞ்சம் டஃப் தான் அப்படின்னு நினைக்கும்போது ஜென்யூனான கேம்ல யாரு?
ப்ரோ. இல்ல ப்ரோ, என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரோ, திவ்யா கணேசன் வந்து சொல்றாங்க அவங்க நல்ல பிளேயருன்னு சொல்றாங்க. அவங்க நல்ல பிளேயருன்னு காட்டுறதுக்கு ஒண்ணுமே பண்ணல. அவங்க சிரிக்க கூட மாட்டுறாங்க. யாரா ஒருத்தர் கூட அவங்க கான்வர்சேஷன் பில்ட் பண்றாங்களா பாத்தீங்களா?
சாண்ட்ரா தவிர யாருமே ஒட்ட மாட்டிருக்காங்க.
நீங்க போய் பக்கத்துல உட்காருங்களா, நகர்ந்து உட்காருவாங்க அவங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளு எப்படி நீங்க டைட்டில் வாங்குவா நீங்க சொல்லுங்க. ஓகே, கானா வினோத்துக்கு சான்சஸ் இருக்கு ப்ரோ. அவர் சூப்பரா விளையாடுறாரு, கவுண்டர்ஸ் மக்களை மகிழ்விக்கிறாரு, டாஸ்க் உள்ளாரு, எல்லாம் ஓகே. அவர் ஜெயிச்சா சந்தோஷம் தான், ஏன்னா அவர் ஒரு வேலை பாக்குறாரு. ஸோ நான் டஃப்னு பாக்குறது சிவனும் சத்தியம் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்குள்ள தான் நினைக்கிறேன்.
கானா வினோத்.
மற்றபடி மீதி யாரும் அப்ப நீங்க இப்போ இவங்க விக்கல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவர் ஓகே தான். பட் எல்லா இடத்துலையுமே நீங்க பாருங்க, அவர் என்டர்டைன்மெண்ட் பண்றேன்னு சொல்றாரு, எந்த என்டர்டைன்மெண்ட் பண்றாரு? அது ஒண்ணு இருக்குல்ல. என்ன எனக்கு பாயிண்ட் வரட்டும் சார், எனக்கு பாயிண்ட் வரட்டும் சார், பாயிண்ட் வரட்டும், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். டக்குன்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண மாட்டாங்க. காமெடி பண்ண போறோம் வாங்க, ஒரு டாஸ்க் பண்ணலாம் வாங்க, எல்லாரும் சார் ஆயிட்டாங்க. இப்ப எல்லாரும் வர வச்சுட்டு நாங்க காமெடி பண்ண போறோம் எல்லாரும் கேளுங்க, விக்கல்ஸ் எஃப்ஜே வாங்க நான் பாட போறேன், டேலண்ட் காட்ட போறேன் வாங்க. ஆர்கானிக்கா நடக்கணும். எல்லாரும் கூப்பிட்டு நிக்க வச்சு உட்கார வச்சு ஒரு கேம்பெயின் ரன் பண்றேன்னு சொல்லிட்டு உட்காந்து மார்க்கெட்டிங் பண்றாங்க ரெண்டு பேரும். அப்படிதான் ப்ரோ நடந்துட்டு இருக்கு. எனக்கு இப்பயுமே தெரியல ப்ரோ. எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் சொல்றாங்க டாப் 5 இன்னுமே ஃபிக்ஸ் பண்ண முடியல, 50 நாள் ஆயிடுச்சு, டைட்டில் வந்து யாரும் டிசைட் பண்ண முடியலன்னு சொல்றாங்கல்ல. எப்படி டிசைட் பண்ண முடியும்? நீங்க மக்களை குழப்பிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
இப்ப அதுதான் நான் கேட்கலான்னு வந்தேன். ஏன்னா 50 நாள் ஆயிடுச்சு. மத்த எந்த சீசன் எடுத்தாலும் இப்போ போன சீசன்ல கூட ஸ்டார்ட் ஆகி ஒரு 5 நாள்லயே சொல்லிட்டாங்க இவர் தான் டைட்டில் வின் ஆவாங்கன்ட்டு. அதே மாதிரி அவர் தான் அடிச்சாங்க. சில ஃபேவரட் கண்டஸ்டன்ட்லாம் கூட உள்ளே எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி இது 50 நாள் கடந்து போயும் அந்த மாதிரி எதுவும் இல்லையே. ஒரே பிக் பாஸே இது வந்து ப்ராப்பரான ஒரு டாஸ்க்கு ஐடியாலாம் பண்ண தெரியலையா? இல்லைன்னா சரியா காட்ட தெரியலையா? இல்ல உள்ள இருக்கிறவங்க சரியா பண்ணலையா? ஏன்னா அவனா வெளியே இருக்கிறவங்கலாம் வந்து என்ன சொல்றாங்க, இது வந்து டிசிப்ளினா நீங்க இல்ல, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கே டவுட் வருது. ஏன்னா உள்ள நல்லா தான் பண்றாங்க, இல்ல வந்து இவங்க சொல்லி அனுப்புறாங்களா? ஒண்ணுமே புரியாம இருக்கு இந்த பிக் பாஸ் ஷோ.
இல்ல ப்ரோ, என்னன்னா இந்த சீசன் கொஞ்சம் ஒஸ்ட்டு தான் ப்ரோ, உண்மைதான். ஏன்னா செம கரெக்டான பிளேயர்ஸ் உள்ள இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கீ பிளேயர்ஸ் இருப்பாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு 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 கனெக்ட் இருக்கும், ஒரு ஒரு ஸ்கிரிப்டடாக ஒரு பிளே இருக்கும். இவங்க அதை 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 பிளான் பண்ணி தான் உள்ள அமைச்சிருக்காங்க, ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகல.
ம், ம்.
ஆமா ஆமா அப்படிதான். ஏன்னா இப்ப நீங்க Kamarudin எந்த பாயிண்ட் ஆஃப் உள்ள அமைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அவன் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான்ல. இப்ப அந்த மாதிரி இப்ப கானா வினோத்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க முடியாது. அவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்த்திருப்பீங்க? ஒரு நல்ல பாட்டு, என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாருன்னு.
பாட்டு தான், அவ்வளோதான்.
ஆனா நீங்க அவர்கிட்ட இருந்து இவ்வளவு சூப்பரான ஒரு காமெடியன் கவுண்டர்ஸ் எதிர்பார்த்தீங்களா? இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாம ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இப்ப பாருலாம் நம்ம கிளீனாவே தெரியும் ப்ரோ. ஏன்னா அவங்க போல்டான லேடி, நிறைய கான்வர்சேஷன்ஸ் பில்ட் பண்ணுவாங்க, அவங்க ஒரு ப்ராப்பர் விஜே, அவங்க கண்டிப்பா உள்ள சண்டை போட போறாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா அவங்க ரொம்ப போல்டானவங்க. அதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்குது, அவ்வளோதான்.
அவங்களா தான் இப்ப கீ பிளேயர்ஸா இருக்காங்கிற.
இப்போ இந்த கனி, நம்ம எஃப்ஜே, இந்த சபரி இவங்க எல்லாமே. ஆனா எனக்கு Kamarudin கிட்ட பிடிச்ச விஷயம் வந்து எந்த கேம்லயும் சாரி எந்த டீம்லயும் வந்து அவர் ஓட்டல.
கண்டிப்பா கண்டிப்பா
அவர் இண்டிவிஜுவலா ஆடின்னு இருக்காரு. Kamarudin வந்து நம்ம கண்ணு மட்டும் சொல்லலாம் இண்டிவிஜுவல் பிளேயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களாம் இந்த டீம் டீமா ஆடுறாங்க. ஸோ இந்த டீமுக்கும் கமருதீனுக்கும் ஏதாவது பின்னாடி லைக் இன்னும் போற இதுல ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
வாய்ப்பு இல்லை ப்ரோ. ஏன்னா அவங்க குரூப்பிசம் பண்றாங்க ப்ரோ. என்னதான் இருந்தாலும் நீங்க கனி, எஃப்ஜே, சபரி, விக்ரம் இவங்கெல்லாம் ஒரு டீமு. இப்போ அவங்க தான் ஒரு ஒருத்தர் வெளியே போயிட்டு இருக்காங்கன்னா அவங்க தான் வீக் பிளேயர்ஸ். எத்தனை நாள் தான் இப்படியே ஏமாற்ற முடியும்? இப்போ நீங்க எஃப்ஜே சொல்றீங்க ப்ரோ, எஃப்ஜே வந்து கேப்டன் ஆகலைன்னா வெளியே போயிடுவாரு. எஃப்ஜே வந்து நீங்க சொல்றேன் 100க்கு 100 சொல்றேன், என்ன நீங்க என்டர்டைன்மெண்ட் சொல்றீங்க, எதுவுமே ரசிக்கிற தன்மையெல்லாம் இல்லை. தலைவலிக்குது ப்ரோ எஃப்ஜே பண்றது. நீங்க கியூட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமா நான் நினைக்கல.
சத்தியமா இல்ல ப்ரோ, சத்தியமா இல்ல, ரசிக்கிற தன்மையே இல்ல.
ஆமா.
ஓகே, நான் டேலண்ட் நான் மதிக்கிறேன் ப்ரோ, எல்லாமே நான் ஓகே தான். பட் அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும்ல. இப்ப எல்லாமே இருக்குதான், பாட்டுங்கிறது நிறைய பாட்டு இருக்கு. பட் அதை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்றோங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அது மக்களுக்கு ப்ரோ, நான் ஒரு கிரியேட்டர் ப்ரோ, பயங்கரமா ஒரு படம் எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
அவர்கிட்ட
ஆனா என்ன சொல்றேன்னா, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ படம் எடுக்கக்கூடாது, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா மக்கள் தான் பார்க்க போறான். உனக்கு அவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் என்ன பண்ணாலும் மக்கள் ரசிக்கிற மாதிரி ஒண்ணு வை,
ம் ம்
அதுதானே உண்மை. இப்போ கானா வினோத் வந்து என்ன வேணா பாட்டு பாடலாம், கானால அவ்வளோ பாட்டு பாடியிருக்காரு, பாடலாம். ஆனா இப்ப ட்ரெண்ட்ல மக்களை கனெக்ட் பண்ற மாதிரி, மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி பாட்டு பண்ணா தானே ஒர்க் அவுட் ஆகும். அதை பண்ணலைங்கிறேன் நான். கேமு இது 2 வாரம் கேப்டனுங்கிறதுனால தான் எஃப்ஜே வந்து தப்பிச்சாரு. ஓகே, இல்லைன்னா ரம்யாவோட ஒரு கீழே தான் தூக்கிடுவாங்க ப்ரோ, மக்கள் தூக்கிடுவாங்க, இதான் உண்மை.
ரைட். இப்போ ஆனா அடுத்த இதுல மே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எஃப்ஜே போயிடுவாங்கன்ட்டு.
ஆனா அதான் ப்ரோ, அந்த டாஸ்க் மட்டும் கொஞ்சம் என்னன்னா அவருக்கு ஃபேவரா வருது டாஸ்க். நீங்க நல்லா பாருங்களேன், அது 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 அதான் ப்ரோ சொல்றேன்.
அவரை உள்ள இருக்க வைக்கணும், யாரை என்ன பண்ணலாம் அப்படின்னு.
எனக்கு எதுவுமே நம்ம அப்படி சொல்றோம் முடியாது ப்ரோ. ஏன்னா இங்க எல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. என்ன சொல்றேன்னா, இது ஸ்கிரிப்டா ஸ்கிரிப்ட் இல்லையா நம்மளே போட்டு குழப்பிடுறாங்க.
இது ஸ்கிரிப்ட் இல்லை, ஆனா அவர் உள்ள இருக்கணும். அதுக்கு நாங்க பிளான் பண்ணோம்.
ஆமா, ஆனா என்னன்னா இப்ப நீங்க டாஸ்க் பாருங்களேன், நல்லா தெரியுது எஃப்ஜே இந்த டாஸ்க்ல ஜெயிச்சிருவாரு, எனக்கு கிளீனா தெரியுது. இப்போ ஒண்ணும் இல்ல, சண்டை போடுக்கிற மாதிரி டாஸ்க் கொடுங்களேன்.
அவர் வரமாட்டாப்புல.
இப்ப சண்டை அடிச்சுக்கிற மாதிரி சண்டை போடு, தூக்கி வெளியே தூக்கி போடணும். கம்முன்னு தூக்கி வெளியே போட்டுற மாட்டான். விக்கல் விக்ரம் தூக்கி போட்டிருக்க மாட்டாரு.
அந்த டாஸ்கே எப்படி இருக்குன்னா இந்த கேரக்டர் இருக்கணும், டிசைன் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
ரைட்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப விக்கல்ஸ் செம்ம வெயிட், பவரான ஆளு, Kamarudin நல்லா ஃபிட்டான ஆளு, எஃப்ஜே கொஞ்சம் மைண்ட் ஆடக்கூடிய ஆளு, பிசிக்கலா பெருசா பண்ண முடியாது.
பிசிக்கலா ஸ்ட்ரென்த் இல்ல இல்ல. ஆமா.
ஓகேவா? நீங்க அவரை போயிட்டு நல்லா சேலஞ்சான ஒரு மைண்ட் கேமா, ஓகே, அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல், பாடி கண்ட்ரோல் இருக்கிற ஒரு கேமை விளையாட வைக்கிறீங்க. அப்ப யார் ஜெயிப்பா?
ஸோ இந்த ஐடியா வந்து எஃப்ஜே போகக்கூடாது, உள்ள இருக்கணும்.
அப்படிதான் ப்ரோ இருக்கு. ஏன்னா நீங்க ஓட்டிங் பார்த்தாலுமே, இப்ப நம்ம வெளியில பாக்குற ஓட்டிங்ஸ்லாம் பார்த்தாலும் எஃப்ஜே எல்லாம் பெரிய லெவல்லாம் மேல வந்ததே கிடையாது.
ம், ம், ம்.
மேபி இந்த வீக் அவர் வரலன்னா கண்டிப்பா ஒரு ஹெல்மெட் ஆயிருப்பாரு
இந்த கமருதீனுக்கும் இந்த விக்ரம் பத்தி பேசும்போது தான் அந்த ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி வளர்ப்பு சரியா வளர்க்கல அப்படின்னு சொல்லி. அதுக்காக உட்காந்து சாரி கேட்டாப்புல. அது விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணாங்க. பட் ஆனா கமருதீனோட கேரக்டர் அதுதான். நான் பேசுறாரு போயிட்டு அது பண்ண
ப்ரோ. இல்ல ப்ரோ, என்ன தெரியுமா ப்ரோ, ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ நம்ம சண்டை போடுறோம். இப்போ சண்டை போடும் போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு குணம் இருக்கும் ப்ரோ. உன்னை கொன்றுவேன்னான்னு நான், உன்னை வெட்டுருவேன்டா, உன்னை அடிச்சிருவேன்டா, நான் பண்ணிடுவேனா ப்ரோ?
அது ஒரு கோவத்துல வருது. ம். அது ஹீட் ஆஃப் the moment.
வார்த்தைகள் வந்து அதான் ப்ரோ சொல்றேன், நம்ம தன்னை மீறி கோவத்துல வர வார்த்தை தான் ப்ரோ. அது எப்படி வருதுங்கிறத பாக்குறவங்க தான் இருக்கு. பட் ஆனா அதை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் போய் அதை மன்னிப்பு கேட்கறான்ல, அந்த வகையில எனக்கு Kamarudin ரொம்ப பிடிக்கும். அவன் பேசுன தப்பு ரைட்லாம் தாண்டி அதான் சொல்றேன், அதை ஏத்துக்கிட்டு போய் மன்னிப்பு கேட்கறான்ல, அது அது அப்படிதான் ப்ரோ பார்க்கணும். அதை வேணுக்கே சொன்னவன் மன்னிப்பு கேட்க போறான்? நீங்க சொல்லுங்க, ஏய் ஆமாண்டா நான் அதுக்கு தாண்டா சொன்னேன், என்னடா உனக்கு அப்படின்னு எதுக்கு மன்னிப்பு கேட்க போறான்?
இல்ல Kamarudin கிட்ட நம்ம பார்க்க அந்த 2 ஃபேஸ் பார்த்துருக்கோம். ஒண்ணு வந்து பயங்கர ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல வார்த்தையை விட்டுருவாப்புல. அதுக்கப்புறம் அவருக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். போயிட்டு அந்த அந்த ஃபேஸும் நல்லா இருக்கும் பார்த்துட்டு.
இல்லை ப்ரோ, அவன் என்ன தெரியுமா ப்ரோ, அவன் கோவப்பட்டா எக்ஸ்ட்ரீமா கோவப்பட்டுருவான் ப்ரோ. அவன் எப்படி சொல்றான்னா, அதான் ஃப்ரெண்டுக்குள்ளே சண்டை நடக்குதுன்னு வச்சுங்களேன், எக்ஸ்ட்ரீமா கோவப்படுவான். எப்படி சொல்றேன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ற அளவுக்கு பேசுவான். ஆனா டக்குன்னு ஒரு சேஞ்ச் ஒரு வருவான் கோவத்துல பேசிட்டேன்ட்டு. நீங்க நம்ப மாட்டீங்க ப்ரோ, அவன் எக்ஸ்ட்ரீம் காலில் ஒரு அளவுக்குலாம் போவான். ஏன்னா அந்த மாதிரி அவன் ஒரு ட்ரூவான சோல். அவன் நடிக்கவே தெரியாது. அது அது இப்போ எல்லாருமே கொஞ்சம் செலிப்ரேட் பண்றாங்க. இப்போ எனக்கெல்லாம் முன்னெல்லாம் கால்ஸ் ப்ரோ, 2 வாரம் 3 வாரம்லாம் என்னடா பண்றான், அப்படியே குடும்ப மானமே போச்சுடா, நம்ம பேரையே கெத்துட்டான்டா, டேய் அவன் அவனுக்கு வெளியே எதுவுமே கிடைக்காதடான்னு சொல்லிட்டு எங்களை நான்லாம் ஒரே வார்த்தை சொன்னேன், மாறும், வெயிட் பண்ணுங்க. நான் ஒருத்தன் தான் நிற்க முடிஞ்சது. நானும் ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க, அப்படிதான் நிற்க முடிஞ்சது. பட் ஆனா இப்போ எனக்கு நான் சொன்னேன்லடா அவன் வருவான்டா, திரும்பி வருவானா நான் சொன்னேன்ல, அவன் அப்படிதான்டா, அவன் கேரக்டர் மக்களுக்கு தெரிய வரும்டா. டேய் குழந்தை மாதிரி தான் ப்ரோ, குழந்தை அடம் பிடிக்கும் டக்குன்னு. இப்போ பாத்தீங்கன்னா நடுவில் கூட ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு, ஏதோ போய் கேட்பான் அவன், மிளகாவோ ஏதோ கேட்கும் போது சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றாங்க, கோச்சிட்டு போயிடுவான். அவன் அவன் ஏஜுக்கே கோச்சிட்டு போறவான். நீங்க பாருங்க ப்ரோ, அவன் போயிடுவான். கானா வினோத் போயிட்டு டேய் இல்ல மச்சான் நான் வரல, ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒரு குழந்தை இருக்கும். ஏன்னா அது அதான் ப்ரோ சொல்றேன், கானா வினோத்துக்கு அது புரிஞ்சிருக்கு, இவன் வந்து ஒரு குழந்தை மாதிரி, இவனுக்கு எதுவும் தெரியாதுடா. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிராங்க் பண்ணி கூட அச்ச டேய் அவன் லைஃப் இருக்குடா அதுல.
ஆமா. ஆமா.
அதான் சொல்றேன்.
இல்ல செம்மையா சப்போர்ட் பண்ணாரு அவரு.
இல்ல அதான் ப்ரோ சொல்றேன் என்னன்னா அந்த அதான் சார் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கானா வினோத்தை தோத்து Kamarudin ஜெயிச்சாலும் கானா வினோத் கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டார். ஏன்னா தன்னோட குழந்தை, தன்னோட ஃப்ரெண்டு, தன்னோட தம்பி, தன்னோட ஃபேமிலி ஜெயிச்ச மாதிரி தான் அவர் நினைப்பாரு. Kamarudin-உம் அதே மாதிரி தான் நினைப்பான் கண்டிப்பா ப்ரோ.
கானா ஜெயிச்சிட்டாங்கன்னா நல்ல ஒரு பாண்டிங்.
ஏன்னா அவங்க ஒரு பர்சனலா கனெக்ட் இருக்கு அவங்களுக்குள்ள. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கானா வினோத் போய் நீங்க Kamarudin பத்தி ஒரு வார்த்தை சொல்றேங்க நான் பார்ப்போம், முடியவே முடியாது.
சப்போர்ட்டுக்கு வருவாப்புல.
ஆமா, அந்த அவரோட ஒரிஜினல் ஃபேஸ் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஸ்டாண்ட் பண்ணுவாப்புல. ரைட்டு.
ஸோ அந்த பாண்டிங் கிரியேட் ஆயிடுச்சு ப்ரோ. அதான் சொல்லல, உள்ள போய் நம்ம யாரை சம்பாதிக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அவர் கானா வினோத்தை சம்பாதிச்சிருக்கான் அவன்.
சூப்பர்.
ஆமா,
இப்போ இந்த வைல்ட் கார்டில் வந்தவங்களால கேம் மாறும் அப்படின்லாம் பேசினாங்க. ஏதாவது மாறிச்சா?
கேம் மாறுச்சு ப்ரோ, Kamarudin-க்கு மாறுச்சு.
ம். பாசிட்டிவா.
ஏன்னா நம்ம மத்தவங்களை எதுக்கு ப்ரோ பேசணும்? என் ஃப்ரெண்டு அந்த இப்ப இன்டர்வியூ நமக்கான இன்டர்வியூ.
ஆமா, ஆமா.
இப்ப வைல்ட் கார்டு வந்துதான் வந்தீங்களா டே வயிற்றுல பாலை வத்தீங்களா அந்த மாதிரி இருக்கு. அவங்க தான் கேமே மாத்துனது. அவன் வந்து பிரஜன்லாம் சொல்லி தான் நீ பண்றது தப்பு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவன் கேமே மாறிச்சு. அது அவன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பான் லைவ்ல, ஆனா நீங்க எனக்கு கடவுளை மாதிரினா நீங்க வரலன்னா எனக்கு என்ன, ஏன்னா அந்த கேம் எப்படி போகுது, நம்ம பண்றது தப்பா ரைட்டானே தெரியாம போச்சுல்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதான் அது வீக்கெண்ட் எபிசோட்லேயே சொல்லிட்டாரு, வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் தான் கேமே மாறுச்சு. அந்த மாதிரி நிறைய பேருக்குலாம் மாறல ப்ரோ. அவங்க கனி எடுத்துக்குங்க, எஃப்ஜே எடுத்துக்குங்க, எல்லாரையும் எடுத்துக்குங்க, அவங்க அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்காங்க.
கரெக்ட்.
அதுதான் அவங்களோட மைனஸ் நான் நினைக்கிறேன்.
இந்த பார்வதி மட்டும் தான் சாண்ட்ரா கூட கூட சேர்ந்துட்டு இருக்கு.
இல்ல ப்ரோ, Parvathy clean sketch, Parvathy clean sketch.
ஆனா அது game வேற. அதான். அதான் அந்த சண்டையில சொல்லிட்டான்.
ஏன்னா அன்பு டீம் பிடிக்காது, அதனால மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ், நான் மைனஸ் நீயும் மைனஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம், தூக்கிடுவோம்.
ஆ, ஆமா. அந்த மாதிரி இவங்க போய் சேர்ந்துட்டாங்க. வா ஒண்ணு சேர்ந்துடலாம்.
இப்ப பாருங்க கடைசியில இல்லப்பா இதுக்கப்புறம் தனியா பண்ணிக்கலாம்னு இருக்கப்பா அதான சொல்லியிருப்பாரு பாரு, உங்களுக்கு தெரியாததா பாரு அந்த மாதிரி.
சுஜேஷ் உங்களை நாங்க பார்த்துன்னு தான் இருக்கோம்.
அதான் ப்ரோ சொல்றேன். இப்ப பாரு ஒரு கேம் விளையாடுறான்னா Kamarudin ஒரு கேம் விளையாடுறான். அது இறங்கி விளையாடணும் கேம் தான், மேல அடிச்சு விளையாடணும் கேம் தான். கடைசியில யார் ஜெயிக்கிறாங்கன்னா மேட்ரு. இப்ப நான் உங்களே கேட்கிறேனே, Kamarudin ஃபைனல்ஸ் நிக்கிறான், பார்வதி ஃபைனல்ஸ் நிக்கிறான், யாரு கப்பு கொடுப்பீங்க?
Kamarudin தான்.
அது எப்படி உங்களால டிசைட் பண்ண முடியுது?
ஏன்னா இது பார்த்துட்டோமே, நம்மளுக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
கரெக்டா கரெக்டா,
இது கேமரா ஆஃப் பண்ணி சொன்னா கூட நான் அதானே சொல்லுவேன். ஒரு மாதிரி காண்டா இருக்குமே.
அதுதான் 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 உங்களுக்கு அந்த விஷயம் வருது இல்ல, ஓகேவா? அப்ப பாரு நீங்க என்னதான் ஸ்ட்ராங் பிளேயர் சொன்னாலும் ஆனா கப்புக்கு அவர் கிடையாது, அவர் கீ பிளேயர். அந்த கேம் பில்ட் ஆனதுக்கப்புறம் தட்டி விட்டுருவாங்க, அது வரைக்கும் தான் அந்த விஷயமே.
ஆமா.
ஓகே, அதனால அவ யாரு கூட பாரு போய் நின்னாலும் அவங்க நின்னாலும் ஓகேவா, பாருக்கு கிடைக்க போகுது இல்ல டைட்டில். ஸோ அப்ப நம்ம அவளை சேஃபா வச்சுக்கிறது நல்லது ப்ரோ.
கரெக்ட்.
பேர்லாம் ஓகே ப்ரோ, தப்பா போகுது எல்லாம் ஓகே ப்ரோ. அந்த மீட்டரை தாண்டறது வரைக்கும், அதை முன்னாடி தாண்டினால தான் இவ்வளோ பேர்லாம் வந்து. இப்போ அந்த மீட்டரை அவன் தாண்டாம அதை எவ்வளோ கியூட்டா எடுத்துட்டு போனோமோ அவ்வளோ கியூட்டா எடுத்துட்டு போறான்னு நான் நினைக்கிறேன்.
ரைட், ரைட்.
நான் டக்குன்னு பிரேக் பண்ண முடியாதுல்ல ப்ரோ.
டீசென்ட்டான. ஆமா.
எதையுமே டக்குன்னு பிரேக் பண்ணா நமக்கு தானே பேக் ஃபயர் ஆகும்.
பட் இதெல்லாம் தாண்டி சும்மா ஜோக்கா சொல்லணும்னா, வெளியே இருக்கிறவங்க சில பசங்க நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் பசங்களாம் 2 பேர் ஜாலிப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அரோரா பார்த்தேன் அப்படின்னாலாம் அரோரா வந்து வேற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். தலைவன் வந்து அரோராவையும் ஹேண்டில் பண்றாப்புல, பார்வதியும் ஹேண்டில் பண்றாப்புல. Kamarudin வந்து பக்கா, நீ வெளியே வா, வெளியே வா Kamarudin உனக்கு அதுதான்.
ப்ரோ, அதுதான் ப்ரோ சொல்றேன் மக்களே, Kamarudin முட்டாள் இல்ல மக்களே.
அதுதான் வந்து புரியுது. அப்பா Kamarudin வந்து செம்ம பிரெய்னி தான்.
ஆக்சுவலி ப்ரோ அதான் ப்ரோ, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு கேம் ஷோ. வெளியே போனதுக்கப்புறம் மதிக்கவே போறது இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
நீங்க வெளியே வந்து ரெண்டு பேரும் நீங்க ஒரு இன்டர்வியூல பாக்குறது பெரிய விஷயமா இருக்கும். அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, இவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, அவ்வளவுதான் ப்ரோ. பட் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன அந்த மெமரிஸ் பில்ட் பண்றோம். இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, இப்போ நீங்க கமருதீனே ஒரு 2 வாரத்துல வெளியே வரான்னு வச்சுங்களேன், ஏவி போட்டீங்கன்னா ஃபூட்டேஜ் பத்தாது,
இல்ல
எவ்வளவு இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க.
நேத்து கூட யாருக்கோ கெமிக்கலா ஏவி போடும்போது பெருசாவே இல்ல. சட்டுன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாருங்க.
நீங்க போடுங்களேன், 2 வாரத்தை வெளியே வரான்னு வச்சுங்களேன், நீங்க ஏவி போடுங்களேன், எடிட்டர் தலையை பிடிச்சிட்டு என்னடா இவ்வளவு பண்ணி வச்சிருக்கான். அது மக்களுக்கு புரியாது ப்ரோ. 24/7 பாக்குற எங்களுக்கு தெரியும் அவன் எவ்வளவு பண்ணி வச்சிருக்கான்ட்டு. அந்த மாதிரி அவன் மெமரிஸ் பில்ட் பண்ணிட்டே இருக்கான் ப்ரோ. அவன் வந்து பாத்தீங்கன்னா பிரஜன் கூட ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங் கிரியேட் பண்றான். கனியக்கா கிட்டலாம் எவ்வளவு ட்ரை பண்றான். அன்னைக்கெல்லாம் கெஞ்சுறான் ப்ரோ பிரியாணி சாப்பிடுங்கன்ட்டு போயிட்டு அவன் அதான் சொல்றேன்ல, அதான் அவனோட ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னா உண்மையாலுமே ப்ரோ போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு நான் என்னங்க பண்ண, அந்த அப்பாவியா நான் என்னங்க பண்ணேன் அது கேக்குறான்.
ஆமா. இத ஊட்டி விடுறதுக்கு. ஆமா. இல்ல அது உண்மையில சூப்பரா புடிச்சிருந்துச்சு. அது ஆக்சுவலா உண்மையா பேசினது ப்ரோ அதெல்லாம் அவரு.
இல்ல ப்ரோ நமக்கே தெரியுதுல, இப்ப நமக்கே தெரியுதுல ரொம்ப.
எனக்கு அது ஃபீல் ஆச்சு. கரெக்ட்.
இப்ப சாண்ட்ரா வந்து இப்ப பிரஜன் ப்ரோ போறான்னு கார் எடுத்துட்டு போகும்போதும் அதை கமெண்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, அதை செலிப்ரேட் பண்ணவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி இதை பார்க்கும்போது என்னடா நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஸ்கோர் பண்றியான்னு ஒருத்தர் வந்துதான் பாத்தீங்களா, அது அந்த உண்மை தெரிஞ்சுது.
கூட நின்னாப்ல. ஆமா, ஆமா. பார்க்கும்போது லைவா மீன் உண்மையா இருந்தது அது.
அவன் சொல்றான் இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே ஓகே அப்படிங்கிறான். ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவன் கையில ஊட்டி விடுறது உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலையா? அப்ப யார் தப்பானவங்க? நிறைய இருக்கு ப்ரோ, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம இங்க பேச முடியாது. நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன், Kamarudin வந்து பக்கத்துல உட்காரும் போது திவ்யா கணேசன் 2 ஸ்டெப் நடந்து போய் நான் பார்த்திருக்கேன். நேத்து கூட பார்த்தேன்.
ம், ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் அப்படி பண்ணலாமா? ஈக்குவாலிட்டி ரொம்ப முக்கியம்ல.
பட் ஆனா 2 பேரும் ஆல்ரெடி வொர்க்கும் பண்ணியிருக்காங்க.
ஒர்க் பண்ணியிருக்காங்க ப்ரோ, நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன் ப்ரோ. திவ்யா கணேசனும் கமருதீனும் வச்சு நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். ராமன் சொல்லி நல்ல ஹிட்டான ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கு பாருங்க, நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது இல்லாம 2 பேரும் சீரியல் நடிச்சாங்க. செகண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து அவங்க நடிச்சாங்க, அவங்க பேரா பண்ணாங்க. இவ்வளவு கனெக்ட் அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்க.
பட் அவங்க டோட்டலா வேற சைடுல
ஆமாமா, அவங்க வந்ததுக்கு ஒண்ணு பண்ணது ஒண்ணு. அவங்க அவங்கள காப்பாத்திக்கணும்னு நினைச்சது அவங்க தோத்துட்டாங்க. அவங்க சண்டை போடுவாங்கன்னு நினைச்சு அமிச்சாங்க, ஆனா அவங்க ஒதுங்குன பார்த்தாங்க. அது கேமுக்கான கனெக்டே இல்லைல்ல.
இப்போ வந்து இன்னைக்கு அந்த ஸ்கூல் டாஸ்க் இது ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. அடுத்து டாஸ்க்லலாம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாரு. ஃபைனலா முடிக்கணும்னா என்ன மாதிரி இன்னும் கமருதீனா ஏதாவது வேரியன்ட்ல பார்க்கலாமா? ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து நம்ம வேற வேற கேட்டகரியில பார்த்துட்டோம் கமருதீனை சண்டை போடுறது.
இல்ல ப்ரோ, கமருதீனுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு ப்ரோ. இதுக்கப்புறம் தான் நீங்க அவங்க பாப்பீங்க. ஓகே, நான் இப்பயும் சொல்றேன் பாருங்க, அவனுக்கான எலிவேஷன் காட்டுற பட்சத்துல, அந்த எலிவேஷன் மக்களுக்கு தெரியிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா அவனை ஃபைனல்ஸ்ல எதிர்பார்க்கலாம் ப்ரோ. கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு பிக் பாஸ்க்கான கரெக்டான பிளேயர் அவன். அது யாராலையுமே தவிர்க்க முடியாது, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ நீங்க பார்வதி எடுத்துக்கிட்டீங்கன்னா, பார்வதி சண்டை போறத தாண்டி அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நீங்க எல்லா கண்டஸ்டன்ட்டும் எடுத்துக்கோங்களேன். அந்த வகையில் டஃப் கொடுக்கறதுக்கு ஒரு பிளேயர் இருந்தாரு, பிரவீன் இருந்தாரு.
ஆனா அது ரொம்ப அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன்.
அன்ஃபேர் நீங்களே சொல்றீங்களே. ஏன்னா கமருதீனுக்கு டஃபா இருந்த பிளேயரே எனக்கு தெரிஞ்சு வந்து அவர், ஏன்னா மல்டி இது இருக்கு ப்ரோ, நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறேன். பட் அதுதான் உங்களை வந்து பிக் பாஸ்ல சர்வே பண்ண வைக்கும்.
அவரும் தனியா நின்னு ஆடிட்டு இருந்தாரு. எந்த ஒரு இதுவும் சேராம.
அதுதான் சொல்ல வரேன் ப்ரோ.
Kamarudin நல்லா பண்ணிட்டாங்க.
என்னன்னா இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை ப்ரோ, நீங்க அவனை சும்மா ஒரு ரூம்ல தள்ளினீங்கன்னா கூட அவன் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவான். ஏன்னா அவனுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே அவங்க ஒரு கேரக்டர்ஸ் கையில வச்சுக்கிறாங்க, அதை வச்சுதான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இண்டிவிஜுவல் பிளே Kamarudin பண்ணிட்டு இருக்கான்.
அது கிளியரா தெரியுது ப்ரோ அவங்களுடைய ஏஜ் தான் அப்படின்னு.
அதான் ப்ரோ என்னன்னா அவனோட எஃபர்ட் கொடுத்துட்டே இருக்கான். மக்களுக்கு அது ரொம்ப புரியணும். முடிஞ்ச அளவுக்கு 24x7 பாருங்க. உங்களை நான் பார்க்கணும்னு கட்டாயப்படுத்தலை. இந்த ரீல்ஸு, ஷார்ட்ஸு, 1 hour footage வச்சு நீங்கள் வந்து டிசைட் பண்ணாதீங்க ஒரு ஆளை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு நாள் உட்காந்து ஒரு சண்டே டெலிகாஸ்ட் ஆகாது நம்ம நேரம், ஏதாவது ஒரு வீக் டேஸ்ல சாப்பிடும் போதோ லஞ்சில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தொடர்ந்து லைவை பாருங்க. அப்பதான் எல்லாரும் யார் யார் என்ன பண்றாங்க உங்களுக்கு தெரியும். இதுதான் விஷயம்
Kamarudin இன்கேஸ் ஜெயிச்சு இல்லைனா வெளியே வந்தாருன்னா, ஐ மீன் ஜெயிச்சோ இல்லைனா ஜெயிக்காம வெளியே வந்தாருன்னா அவரோட என்ன பிளான் இருக்கு? ஏதாவது பேசியிருக்காரா?
ப்ரோ. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, வந்து படம் பண்ணணும் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ஐடியா?
வந்து ஒரு நல்ல கதை கேட்டு நான் பண்ணாலும் சரி, என்னோட டைரக்ஷன் நடித்தாலும் சரி, இல்லை நல்ல டேரக்டர் கிட்ட அவன் நடித்தாலும் சரி, அவன் கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஹீரோ வரதுக்கான வேலையை தான் பண்ணணும். அதுதான் அவன் பண்ணுவான், அதுதான் அவனுக்குள்ள இருக்கு. இவ்வளோ நாள் அதை தான் அவன் பேசிட்டு வந்திருக்கான்.
அந்த சீரியல் அந்த மாதிரி பிளான்.
இல்லை ப்ரோ, அது தெரியலையே. அவன் வந்தக்கப்புறம் இப்போ அவங்க என்ன சேனல் டிசைட் பண்றாங்க அதெல்லாம் இருக்குல்ல ப்ரோ. நம்ம டக்குன்னு என்னதான் இருந்தாலும் நம்ம ஏற்றி விட்டவங்க டப்புன்னு மறந்துடக்கூடாதுல்ல. நம்ம டக்குன்னு அதையும் நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம். அது நம்ம கெரியருக்கு பாதிக்காத மாதிரி நம்ம பண்ணணும்.
ரைட். அதுவும் பண்ணோம். பட் ஆனால் மெயின் ஃபோக்கஸ் வந்து சினிமா தான்.
ஆனா அது அது கொஞ்சம் நம்ம பேசணும் ப்ரோ. பேசினாதான் தெரியும். ஏன்னா அவன் என்ன மைண்ட் தாட்ல வரான், இவங்க என்ன நம்ம கிட்ட சொல்றாங்க, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க என்ன நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இருக்கு, இது எல்லாமே நம்ம பார்க்கணும்.
Right bro. ரொம்ப thanks இந்த இன்டர்வியூ இவ்வளோ நேரம் பேசினதில். Kamarudin பற்றி இன்னும் வந்து மக்களுக்கு எதுவும் தெரியல, ஏதாவது இருக்குது உங்கள் சைடில் சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம். லைக் இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1 hour footage பார்த்து டிசைட் பண்ணாதீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லணும்னா சொல்லலாம்.
ஒண்ணுமே இல்லை ப்ரோ, அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான் ப்ரோ. ஓகே, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான். ஒரு அம்மா அப்பா இல்லை, அம்மா அவனுக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது. அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு. அவங்க அம்மா ரீசெண்டாக ஒரு 4-5 மந்த்னு தான் இறந்தாங்க. அவங்க அக்கா மட்டும்தான் இருக்காங்க. அவனுக்குன்னு யாருமே கிடையாது. அவன் தனியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இலை எடுக்க சொன்னாங்க, அந்த இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அவன் புஷ்பா மாதிரி தான் அவன் கதை. அவன் ஃபேமிலி எல்லாமே அவனை அகேன்ஸ்டாக ஒதுக்கிட்டாங்க. அவன் எல்லாரும் முன்னாடியும் நான் நிற்கணுங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடி பில்ட் பண்ணி மாடலிங்கில் போய் அங்கே நிறைய டைட்டில்ஸ் அடித்து அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி வெப் சீரிஸ் நடித்து அது ஹிட் ஆகி அது மூலயமா சீரியல் வந்து சீரியலுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல அவன் உட்காந்துருக்கான். அவன் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு வந்திருக்கான். ரொம்ப ஈஸியாலாம் வரல. ஒருத்தவங்க திட்டுறாங்க, அடிக்கிறாங்க அது எல்லாம் ஓகே, பட் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்துக்கிறதுக்கு ஒரு டைம். இது ஒரு ரியாலிட்டி ஷோ, அதை புரிஞ்சுக்கணும், அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இன்னொரு விஷயம், அவன் போடுறது எனக்கு தெரிஞ்சு ஒரு அவன் போட்ட 100% எஃபர்ட்ல எல்லாருக்கும் ஒரு 25% தான் தெரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அவனை கொஞ்சம் பாருங்க, அவன் என்ன பண்றான்னு பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவன் டைட்டிலுக்கு டிசர்வான ஆளு தான். நான் ஃபேமிலியா சொல்லலை, அந்த அளவுக்கு அவனுக்கு டேலண்ட் இருக்கு. ஸோ இதுதான் விஷயம் ப்ரோ.
பக்கா bro. Super bro. Super. Thank you.
Thanks bro, thanks bro.